வணக்கம், நான் Bismilla Cars பேசுறோம். Bismilla Carsல இன்னைக்கு லோ பட்ஜெட் வண்டி கொடுக்க போறேங்க. நிறைய வண்டி போட்டேன், 5 வண்டி கொடுத்துட்டேங்க. ஷாப் வீடியோ போட்டு 5 வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. நிறைய வண்டி காலி ஆயிடுச்சு. இடம் பாருங்க, சுத்தி காலி ஆயின்னு வந்துச்சு. குடுக்குற பொருளை சுத்தமா விடுறோம். அதனால தான் இப்ப நம்மள்ட்ட இருக்கிற வண்டி காமிக்கிறேன். இப்போ லோ பட்ஜெட்ல உங்களுக்கு 1,55,000 ரூபாய்க்கு 2017 வண்டி கொடுக்குறாங்க. மாடல் 2017 வண்டி 1.55 கொடுக்குறேன். அப்படியே நம்மள்ட்ட இருக்கிற வண்டி பாருங்க. வேல்சகன் வென்டோ இருக்கு, இது தனியா போடுறேன். வென்டோ இருக்கு, நிசான் சனி இருக்கு, விஸ்டா இருக்கு. அடுத்தது i10, low பட்ஜெட்ல i10 இருக்கு. ஷோரூம் கண்டிஷன் இருக்கு இந்த i10. அப்படியே பாத்தீங்கன்னா டாடா இண்டிகா, இதான் சொன்னேன் 2017ங்க, 1,55,000 ரூபாய், 786 நம்பரோட. அதிகமா பாருங்க, இன்னொன்னு லோ பட்ஜெட்ல Logan இருக்கு, ஏர் பேக்கோட, சிங்கிள் ஓனர், ஏர் பேக்கோட உங்களுக்கு லோ பட்ஜெட்ல இந்த வண்டி தரேன். அடுத்தது Santro இருக்குங்க, லோ பட்ஜெட்ல Santro இருக்கு. அடுத்தது வேகனார் இருக்கு, அடுத்தது போலோ இருக்கு நம்மள்ட்ட. அப்படி பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பெரிய வண்டி 3 வண்டி தான் இருக்கு. நிறைய வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு, 5 வண்டி கொடுத்துட்டேன். வெள்ளிக்கிழமை வீடியோ போட்டு இதை திங்கக்கிழமை 5 வண்டி வரைக்கும் நம்மள்ட்ட வியாபாரம் ஆயிடுச்சு. கொடுக்குற பொருள் சுத்தமா இருந்தாலும் தான் 5 வண்டி விற்கிறேன். 5 வண்டி கொடுத்துட்டேன். அந்த ஜெயிலும் போயிடுச்சு, இந்த டாடா ஜெஸ்டும் போயிடுச்சு, இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு வண்டிங்க அட்வான்ஸ் ஆயிடுச்சு. மொத்தம் 5 வண்டி போயிடுச்சுங்க. அடுத்தது பாருங்க எர்டிகா, மாருதி எர்டிகா இருக்கு நம்மள்ட்ட. அடுத்தது என்ஜாய் இருக்கு. அடுத்தது மினி ஜெயிலோ இருக்குங்க, மினி ஜெயிலோ இருக்கு. இப்போ இந்த 3 வண்டி காமிக்கிறேன், லோ பட்ஜெட் வண்டி காமிக்கிறேன். அடுத்தது ஒண்ணு ஒண்ணா உங்களுக்கு வீடியோ போடுறேன். எல்லாமே தரமா கொடுப்போம், தரம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். இப்போ டீட்டெயிலோட சொல்றேன் பாத்துங்க. இத பாருங்க, வேற லெவலுங்க. ரெனால்டு டஸ்டர், ரெனால்டு பக்காவா இருக்கு. ரெனால்டு லோகானு பக்காவா இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷன் மகேந்திரா வெரிட்டோ இதுதான். இப்படியே பாக்கிறதுக்கு எட்டியாஸ் மாதிரியே இருக்கும். ஃபேஸ்ல எட்டியாஸ், இதை பார்த்தா எட்டியாஸ், எட்டியாஸ் மேனுபேக்சர் இது மாதிரி தான் இருக்கும். வண்டி அவ்வளவு டாப்பா இருக்குங்க. டீசல் வண்டி. இதே தான் டஸ்டர் இருக்கும், டஸ்டருக்கும் இதே இன்ஜின் தான். நிசான் சனி லேட்டஸ்ட் அதுக்கும் இதே இன்ஜின் தான். இன்ஜின் சூப்பரா இருக்கும். 1315 ஃபேன்சி நம்மளோட single owner, AC, power steering, power window, central lock, 4 tyre புதுசு, 2 ஏர் பேக், நல்லா ஞாபகம் வச்சுங்க. 2 ஏர் பேக்கோட ஃபுல் ஆப்ஷன் வண்டி, பக்கா கண்டிஷன் இருக்க வண்டி. நம்ம கொடுக்குற ரேட்டு பாருங்க, 28 உங்களுக்கு எஃப்சியே வந்துடும். வண்டி டாப் மாடல், இன்ஜினை காட்டுறேன், ஒரு சொட்டு ஆயில் அடிக்காது. உங்க ஊர்ல போய் ஸ்டிக்கர் எடுத்து பார்த்தாலும் ஆயில் அடிக்காது. இன்னைக்கு நான் ஆஃபர் பேச உங்களுக்கு கொடுக்குறேன். பார்ட்டி சொன்னதான் வேறங்க. அவர் 2.30 கேட்டாரு. 2.30 இல்லைங்க, 2.10 இல்ல, 1.95 இல்ல, 1,85,000 ரூபாய்க்கு டீசல் வண்டி, டிக்கி வச்ச வண்டி, 28 ரூபாய் எஃப்சி இருக்கு, ஒரே ஓனரு, 1,85,000 ரூபாய்க்கு தரேன். டாப் மாடலு, ஏர் பேக் கூட இருக்கு. இன்ஜினை காட்டுறேன். அடுத்தது இந்த இண்டிகா காட்டுறேன், அடுத்தது Santro காட்டுறேன். இன்னும் நிறைய வண்டி இருக்கு, எல்லாம் காட்டுறேன். இந்த வண்டி இப்ப இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. ஸ்டிக் எடுத்துட்டுங்க, ஆயில் அடிக்காதுங்க. அடிக்கிற வண்டி நான் எப்பவுமே தர மாட்டேன். ஏசி ஃபுல் கூலிங்கா வேணும். 1,85,000 ரூபாய்க்கு ஏர் பேக்கோட, நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஏர் பேக்கோட வண்டி தரேன். பக்கா கண்டிஷனு. இந்த ரேஸ் பண்ண சொல்றேன், ரேஸ் பண்ணுமா.
ரேஸ் பண்ணுவா, ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. இத பாருங்க, எங்கெங்க ஆயில் அடிக்குது, எங்க இத பாருங்க, எங்கெங்க ஆயில் வருது, இதை பாருங்க. இன்னொரு வைக்கிறேன். ரேஸ் பண்ணுமா, இன்ஜின் சுத்தமா இருக்கும், ஆயில் அடிக்காது, இன்ஜின் சுத்தமா காமிப்பா. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, பாடி தெளிவா இருக்கும், இன்ஜின் தெளிவா இருக்கும். 1,85,000 ரூபாய்க்கு தரேன். வேற லெவல்ல இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. பக்கா கண்டிஷனு, வண்டி வேற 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 மாதிரிங்க. இது பாருங்க, பாடி அவுட்லுக் காமிக்கிறேன், எப்படி இருக்கு பாருங்க, கல்லு மாரி இருக்குது பாருங்க. இந்த வண்டியில இப்படி சாட்சி அழுத்தினாலும் சொட்ட முடியாது. இந்த வண்டியோட குவாலிட்டி அப்படிதான், அம்பாசெட் பாடி மாரி இருக்குங்க. கோல்டு பிஸ்கட் கலருங்க, வண்டி சரியா இருக்கு பாருங்க. உள்ள இன்டீரியர் காட்டுறேன். ஒரு லோ பட்ஜெட்டுக்கு எப்படிங்க, ஒரு ரொம்ப கம்மி ரேட்டுக்கு தரேன். டிக்கி வச்ச வண்டி, டிக்கி பெரிய டிக்கிங்க இதுக்கு. நல்லா ஃப்ரீயா மைலேஜ் எவ்வளவு தருமா, 22 23 கொடுக்கும். டீசல் மைலேஜ் நல்லா கொடுக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிலாம் வேற ஆள்லாம் 2.30 2.25லாம் வித்துருவாங்க. நான் மத்தவங்களோட கம்மியாக தான் சொல்றேன். 1,85,000 ரூபாய்க்கு தரேங்க. எத்தனை போங்க, என் சப்ஸ்கிரைபர் எத்தனை போனா எனக்கு சந்தோஷம் தாங்க. ஏர் பேக் பாருங்க, 2 ஏர் பேக் வந்துடும். Top model, AC full working, power window, central lock எல்லாமே இருக்கு. ரேட்டு ரொம்ப நெகோசியபிள் ஆகாதுங்க, அதுவும் நான் சொல்லிடுறேன். பார்ட்டி 2.25 தான் கேட்டாரு, நாங்க குறைச்சி சொல்லிட்டோம், ரொம்ப குறையாது, ஞாபகம் வச்சுங்க. 1,85,000 ரூபாய் தான் வரும். அவ்வளவு தெளிவா இருக்கிற வண்டி, பக்கா கண்டிஷனு, ஒரு ஃபுல் ஆப்ஷனு. வீடியோலயே கரெக்டா சொல்லிடுவோம். நல்லா அந்த வண்டி, கரெக்டான ரேட்டு, கரெக்டா இருக்கும். இதுல 3 பேர் ஃப்ரீயா உட்காரலாம். நல்லா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. Bismilla Cars இருக்கிற இடம் வேலூர் டு திருவண்ணாமலை ரோடு, Santhavasal. Santhavasal தான் நம்ம ஆபீஸ் இருக்கு. வெள்ளிக்கிழமை எவ்வளவு வண்டி போட்டேன், இந்த இடம்லாம் வண்டிங்க ஃபுல்லா நிலிச்சு கொடுத்துட்டேங்க. 5 வண்டி வியாபாரம் ஆயிடுச்சுங்க. 5 வண்டி கொடுத்துட்டேன். இப்ப வேற வண்டி தான் வந்துன்னு எல்லாம் போடுறேன். எல்லாம் இந்த 3 வண்டியை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நல்லா தெளிவா பாத்துங்க. தரமா கொடுப்போம், தரம்லாம் வண்டி கொடுக்க மாட்டேங்க. சாண்ட்ரோ பாருங்க, ஹுண்டாய் சாண்ட்ரோ 13 மாடலுங்க. ஷோரூம் கண்டிஷனு பக்கா இருக்கு. AC power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். பார்ட்டி வந்து ரொம்ப நாளா 2.20 2.15 நின்னாரு. இன்னைக்கு ரேட்டை வச்சிட்டாங்க. நேரில் வாங்க, 1.90 வாங்கி தராங்க. 2013 மாடல் சாண்ட்ரோ 1,90,000 ரூபாய்க்கு 4 டயர் புதுசா இருக்கும். வண்டி வேற லெவலு, ஏசி ஃபுல் ஒர்க்கிங்கு. ரெண்டே ஓனர் தான், 5 ஓனர் 4 ஓனர் இல்ல, ரெண்டே ஓனர் தான். வண்டி தெளிவா இருக்கு, பக்கா இருக்கு. டாப் மாடல் 1,90,000 ரூபாய்க்கு தரேன். இன்ஜின் வேற லெவல் இருக்குங்க, ஸ்மூத்தா இருக்கும். ஆயில் சர்வீஸ் கூட நீங்க பண்ண வேணா. கம்மி கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். நேர்ல வந்து பாருங்க, நல்லா இருக்கு. 13 மாடலு 1,90,000 ரூபாய்க்கு எடுத்துன்னு போங்க. 1,90,000 ரூபாய்க்கு ஒரு லோ பட்ஜெட் தரேங்க. ஆயில் சர்வீஸ் கூட நீங்க பண்ணலாம், அவ்வளவு டாப்பா இருக்கும். ஏசி ஃபுல் கூலிங் இருக்கும், ஆயில் அடிக்காது. 500 கிலோமீட்டர் போயிட்டு ஸ்டிக்கர் பாக்குறீங்க, ஒரு சொட்டு ஆயில் இந்த வண்டியில அடிக்காதுங்க. ரேஸ் பண்ணுமா கொடுக்குற போல சுத்தமா இருந்தாங்க, பக்கா கடிச்சாங்க. எக்க பாருங்க, இன்ஜின் அவ்வளவு தெளிவா இருக்கும். கேட்டாப்பா பக்கா கண்டிஷனு, ஆயில் அடிக்காது, போக தள்ளாது. இவ்வளவு நேரம் கை வச்சுருங்க. ரேஸ் பண்ணுமா அவனும் எங்க ஆயில் வருது, எங்க வருது, இதை பாருங்க. இன்ஜின் காட்டுப்பா. பாடியில இருந்து எல்லாமே அந்த ஒரிஜினாலிட்டி சேஸ் நம்பர்ல இருந்து எல்லாமே பாருங்க. 1,90,000 ரூபாய்க்கு தரேங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி. வேற இடத்துல இது 2.30, 2.35ல 2.30ன்னு வித்துறாங்க. மத்தவங்களோட 40,000 குறைச்சி இந்த வண்டி நான் தரேன். தெளிவா இருக்கு, வந்து எடுத்துன்னு போங்க. அவ்வளவு பக்காவா ஒரு தெளிவான வண்டிங்க. வண்டி பாருங்க, கிளீனான வண்டி, சுத்தமா இருக்கு, நல்லா இருக்கு வண்டி. ஃபுல் ஆப்ஷனுங்க, தெளிவா இருக்கு. ஹுண்டாய் Santro 1,90,000 ரூபாய்க்கு 2013 கொடுக்குறேன். பார்ட்டி 2.30, 2.25 தான் நிக்கிறாரு. அவர் நிப்பாருங்க, அதெல்லாம் தேவையில்லைங்க. நாங்க வாங்க உனக்கு பண்ணி தரேன். பக்கா கண்டிஷனுங்க. ஃபுல் ஆப்ஷன், ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. சென்ட்ரல் லாக்கோட வந்துடும். சாவி உள்ள வச்சிடாதீங்க, சென்ட்ரல் லாக் ஆயிரும். ஞாபகமா எல்லா டோரும் மூட்டமும் சாவி ஏத்துருங்க. ஏன்னா டாப் மாடலு, ஃபுல் ஆப்ஷன் வண்டி, சுத்தமா பக்கா கண்டிஷனு, ஒரு தெளிவான நல்லா இருக்குங்க. 1,90,000 ரூபாய்க்கு தராங்க இந்த வண்டியை. வேற ஆள்லாம் ரெண்டே காலுக்கு வித்துருவாங்க. மற்றவங்களோட 35,000 40,000 குறைச்சி தான் நான் கொடுப்பேன். ஃபுல் ஆப்ஷனு ஹுண்டாய் Santro நல்லா இருக்கு. நேரில் வாங்க, தெளிவா இருக்கு, பக்கா கண்டிஷன் வண்டி. வரீங்க, அவ்வளோ டாப்பா இருக்கு, எடுத்துன்னு போங்க. 1,90,000 கொடுத்தது ஜம்முன்னு எடுத்துன்னு போங்க. அவ்வளோ தெளிவா இருக்குங்க வண்டி. 2017 இண்டிகாங்க, 32 இருக்கும். 2032 இருக்கும். எஃப்சி வந்துடும், எல்லாமே கரண்ட்ல இருக்கு. பக்கா கண்டிஷன் Indica 786 786 number. இதே நம்பர் தான், நல்லா பாத்துங்க. அதுக்கப்புறம் 0 வந்து அது கணக்குல 3 நம்பர் 786 நம்பரோட ஒரு low budget 2017 AC power steering, AC full cooling, டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்குங்க. தெளிவான வண்டி. மைலேஜ் 22 கொடுக்கும். 1,55,000 ரூபாய்க்கு தரேன். இன்ஜின் ஆயில் அடிக்காது. நீங்க இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணி 200 கிலோமீட்டர் இல்ல 300 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டர் போய் ஸ்டிக் எடுத்து பார்த்தாலும் இங்க நிக்கிற ஒரு வண்டியிலும் ஆயில் அடிக்காது. ஆயில் அடிக்காத வண்டி தான் நான் கொடுக்குறேன். அதனால நான் டெய்லியும் வித்துனுங்க. இந்த 5 வண்டி வித்துட்டேங்க 3 நாள்ல. எப்படி போகுது? சுத்தமான பொருள் கொடுக்குறேங்க, அதனால தான் வியாபாரம் ஆகுது. சுத்தமா கொடுக்குறோம், நல்ல பொருள் விற்கிறோம். இதே மாதிரி இப்ப இன்ஜினை காட்டுறேன். 1,55,000 ரூபாய்க்கு என் சப்ஸ்கிரைபர் தரேன். ஒரு தெளிவான வண்டி. இந்த ஸ்டிக்கர் காமிக்கிறேன் பாத்துங்க. ஆயில் அடிக்காது, இன்ஜின் சுத்தமா இருக்கு. இண்டிகாவே ஆயில் அடிக்காத வண்டி நான் தாங்க தரேன். நிறைய இடத்துல இண்டிகாவே ஆயில் அடிக்கும், அப்படிலாம் இல்ல. நல்ல வண்டி அடிக்காது. நல்ல வண்டி எங்க போனாலும் அடிக்குங்க. இப்ப பாருங்க, கை வைக்கிறேன். ரேஸ் பண்ணுப்பா, பக்கா கண்டிஷனுங்க. ரேஸ் பண்ணுவா, ஆயில் அடிக்காது, போக தள்ளாது. ரேஸ் பண்ணுப்பா. சுத்தமா இருக்கும். ஆயில் அடிக்கிற பேச்சுக்கு இங்க இடம் இல்ல, தெரியுங்களா? வாங்கிப்பா. சுத்தமா ஸ்டிக்கில் இன்ஜினை காட்டுப்பா சுத்தி. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. இண்டிகாவே என்கிட்ட ஆயில் அடிக்காத வண்டி தாங்க நான் தருவேன். லோ பட்ஜெட் 1,55,000 ரூபாய்க்கு 17 தரேங்க. 786 நம்பரோட, ஃபேன்சி நம்பரோட, மூணாவது ஓனர்ல இருக்கு, தேர்ட் ஓனர் கண்டிஷனு. 1.55 தரேன். பாருங்க, பக்கா கண்டிஷன். இண்டிகாலே டென்ட் கிராச்சஸ் எதுவுமே இல்லை பாருங்க.
நான்லாம் தரமா கொடுக்குறேங்க, தரமா வித்துனுக்கங்க, சுத்தமான பொருள் கொடுக்குறேங்க. இந்த மாசம் மட்டும் ஒரு 5 வண்டிக்கு வித்துட்டேங்க. இது இருக்கும் 5 வண்டி கரெக்டா வித்துருக்கேன். கொடுக்குற பொருள் சுத்தமாக தான் நம்மள்ட்ட வியாபாரம் ஆகுது. இண்டிகா நல்லா இருக்கு. 92,000 கிலோமீட்டர் இருக்கு. 2017 மாடலுங்க. மாடலும் நல்லா இருக்கு, வண்டியும் தெளிவா இருக்கு, எல்லாமே சுத்தமா தரமா கொடுக்கறதுனால தான் வாழ்க்கையில நம்ம நல்லா விற்கிறோம். தரமான பொருள் தான். பேக்லயும் பாருங்க, உங்களுக்கு ஸ்பீக்கர் எல்லாம் இருக்கு. வண்டி நல்லா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. 1,55,000 ரூபாய்க்கு 2017ங்க. ஒரு தெளிவான வண்டி, தெளிவான வண்டி. நம்பி வரீங்க, நல்ல வண்டி எடுத்து போறீங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நேரில் வந்து பாருங்க, இன்ஜின்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். எத்தனை போய் ஜம்முன்னு வச்சுங்க. 1.55க்கு இண்டிகா எத்தனை போங்க. 3 வண்டி உங்களுக்கு இன்ஜினோட காமிச்சிட்டேன். இன்னைக்கே இன்னும் தனித்தனியா அந்த 2 வண்டி பிடிக்க போறேன். அதுக்குமா அது தனித்தனியா வீடியோ போடுறேன். இன்னைக்கே எல்லாம் பிடிச்சிருவோம். ஒரு ஒரு நாளும் அப்டேட் பண்றேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். Bismilla Cars இருக்கிற இடம் வேலூர் மாவட்டத்திலிருந்து திருவண்ணாமலை போற ரோடு, Santhavasal. Santhavasal தான் நம்ம ஆபீஸ் இருக்கு. கமெண்ட் பண்ற எல்லாரும் என் நண்பர்கள், என் சொந்தக்காரர் எல்லாருமே, நீங்க பாக்குற எல்லாருமே என் சொந்தக்காரர் தான். எல்லாரும் என்ன நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க. கமெண்ட் பண்ணி என்னை மதிச்சு பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை மதிச்சு வண்டி எடுக்கிறோம் நன்றிங்க. வீடியோ வந்துனே இருக்கும் பாருங்க, அப்டேட் பண்ணினே இருக்கேன். என்னால முடிஞ்சிருக்கும் அப்டேட் பண்றேன். நல்ல வண்டி தரேங்க. என்னால முடிஞ்சிருக்கும் நல்ல வண்டி, நல்ல வண்டி, நல்ல வண்டி மட்டும் தான். நல்லா இல்லாத வண்டி கொடுக்க மாட்டேன். நன்றிங்க.